இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால உலகத்தில் ஒரு பகுதியில், அதாவது அமெரிக்காவில் ஒரு பகுதியில் பூமிக்கு அடியிலே அணுக்குண்டை வெடிக்க வைத்து இந்த உலகம் எப்படி தோன்றி இருக்கும், இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகி இருக்கும் என்பதற்கு ஆராய்ச்சி செய்வதற்காக உள்ளுக்குள்ளே அணுக்குண்டை வெடிக்க வைத்து சோதனை செய்தார்கள். அப்படி சோதனை செய்த அந்த நிறுவனத்தில் தலைவாசலில் முன்னால் எந்த சிலையை அவர்கள் தங்களது நிறுவன சின்னமாக வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? சிதம்பரத்திலே கால் தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்றானே அம்பலத்தரசன் என் அப்பன் சிதம்பரம், அவனுடைய திருவுருவம். இது நமது இந்துக்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு சிலை அங்கே வைக்கப்பட்டு இருந்தால், அல்லது முகமது நபியை குறிக்கின்ற ஏதாவது ஒரு சின்னம் அந்த இடத்திலே வைக்கப்பட்டு இருந்தால், அல்லது புத்தனை மகாவீரரை காட்டக்கூடிய ஏதாவது ஒரு சின்னம் அந்த நிறுவனத்திலே வைக்கப்பட்டு இருந்தால் அந்தந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் துள்ளி குதித்திருப்பார்கள், உலகமெங்கும் பிரச்சாரம் செய்திருப்பார்கள், எங்கெங்கெல்லாமோ ஆனந்த கூத்தாடி இருப்பார்கள். ஆனால் நாம் என்ன செய்தோம்? காரணம் என்ன என்று சொன்னால், இந்துக்களுக்கு, இந்தியனுக்கு தன்னை பற்றிய பெருமை என்பதே இல்லை. அவன் கேட்கிறான், இந்தியாவில் நீங்கள் என்ன கண்டுபிடித்தீர்கள்? நாங்க ராக்கெட் கண்டுபிடிச்சிருக்கோம், விமானம் கண்டுபிடிச்சிருக்கிறோம், ஓடுற காரு, படகு எல்லாமே கண்டுபிடித்திருக்கிறோம். எதிரொலி கேட்டோம், வானொலி படைத்தோம், பறவையை பார்த்தோம், விமானம் படைத்தோம், மீண்டும் மீனினில் கடலில் கப்பலை படைத்தோம். இது எல்லாம் அமெரிக்காக்காரன் செஞ்சா, இங்கிலாந்துக்காரன் செஞ்சா, செம்மன்காரன் செஞ்சா. நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா? இட்லிக்கு எந்த சட்னி நல்லா இருக்கும், கார சட்னியா வெங்காய சட்னியா அப்படிங்கிற ஆராய்ச்சி தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இந்த நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் நமது மதத்தினுடைய ஆதாரம் எது என்று. வேதங்கள், நான்கு வேதங்கள், ரிக், யசு, அதர்வண, சாம. இந்த நான்கு வேதங்கள் தான் நான்கு தூண்கள் போல நமது சனாதனமான இந்து தர்மத்தை இன்று வரை காத்துக் கொண்டிருக்கிறது. அதிலே ரிக் வேதத்திலே ஒரு பகுதி, நீங்க ராமாயணம் படித்திருப்பீர்கள். படிக்கலனாலும் நிறைய பேரு கதையை கேட்டிருப்ப. ராமாயணம் தெரியாத ஒருத்தர் இங்க இருக்க மாட்டான். அதாவது ராவணன் வந்து ஒரு புஷ்பக விமானத்திலே சீதாவை தூக்கி கொண்டு சென்றான் என்று. ராமன் ராவணனை வெற்றி பெற்ற பிறகு அந்த புஷ்பக விமானத்திலே அயோத்திக்கு வந்து அரசாட்சியை ஏற்றுக்கொண்டான் என்பதும் நமக்கு தெரியும்.
நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? புராணத்தில் இருக்கிற விஷயம் அப்படி ஒரு விமானம் இருந்திருக்காது, ஏதோ வால்மீகியினுடைய கற்பனை, கம்பனுடைய கற்பனை, துளசிதாசருடைய கற்பனை அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே அப்படிப்பட்ட விமானம் இருந்திருக்கிறது. ரிக்வேதத்தில் ஏறக்குறைய அறுபத்தி நாலு விமானங்கள் செய்யக்கூடிய சூத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த டெக்னாலஜி ரிக்வேதத்தில் இருக்கிறது. விமானங்கள் செய்வதற்கு என்ன விதமான கருவிகள் வேண்டும், விமானங்களை ஓட்டுவதற்கு என்ன விதமான எரிபொருள்கள் வேண்டும், அந்த விமானத்தை ஓட்டுகின்றவனினுடைய உடல் தகுதி எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய மனத்தகுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் மிக அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆகாயத்திலே பறந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே, இன்னைக்கு நீங்க ஈராக் யுத்தத்தில் பார்த்திருப்பீங்க, அமெரிக்க விமானங்கள் பறந்து கொண்டு இருக்கும் போதே இந்த விமானத்திலிருந்து அந்த விமானத்துக்கு பெட்ரோல் மாத்துனதை நீங்க ஈராக் யுத்தத்துல டிவியில பார்த்திருப்பீங்க. அந்த அதே போன்று இந்த விமானத்திலிருந்து வேறொரு விமானத்திற்கு பறந்து கொண்டு இருக்கும் போதே எரிபொருளை நிரப்பக்கூடிய விமானம், அதனுடைய தொழில்நுட்பம் என்ன என்பது ரிக்வேதத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, எதிரே பறந்து சென்று கொண்டிருக்கின்ற விமானத்திலே யார் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன ஆடைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடம் இருக்கின்ற ஆயுத பலம் என்ன என்பதை இந்த விமானத்தில் இருந்தே ரேடார் கருவிகள் மூலமாக லேசர் அலை போல ஒரு அலையை பயன்படுத்தி புகைப்படமாக தெரிந்து கொள்வதற்கான வசதிகளுக்கான தொழில்நுட்பம் அந்த ரிக்வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கீழே இருந்து எடுத்துச் சென்ற எரிபொருள் மேலே இல்லாது போய்விட்டால் சூரிய வெளிச்சத்தையே எரிபொருளாக உடனடியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரிக்வேதத்தில் மட்டுமல்ல, பராசரர் என்ற ஒரு முனிவர் எழுதிய விமான சந்திரிகா என்ற ஒரு நூலிலே கிட்டத்தட்ட இருநூறு விமானங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய வகைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் நமது தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் ஏடுகளில் இருந்தும் கல்கட்டா நூலகங்களில் இருந்தும் திருடிக் கொண்டு எடுத்துச் சென்று ஐரோப்பியன் விமானத்தை கண்டுபிடித்தார். நம்ம சூத்திரத்தை வைத்து, நம்மளுடைய தொழில்நுட்பத்தை வைத்து, நம்முடைய அறிவை வைத்து பிழைப்பதற்கு நமக்கு தெரியாது. காரணம் என்ன? நம்மை பற்றிய சுய கௌரவம் என்பதே நமக்கு கிடையாது. ஆனா எங்களுக்கு என்னையா தெரியும், இதுதான் நம்மால் பேசுற பேச்சு. ஆனா நமது முன்னோர்கள் அப்படி அல்ல. கண்ணை மூடிக்கொண்டு அவன் விண்ணையும் தாண்டி சிந்தித்து அற்புதமான ஒரு விஞ்ஞானங்கள் எல்லாம் இங்க வைத்திருக்கிறான். இன்னைக்கு செவ்வாய்க்கு ராக்கெட் விடுறோம். செவ்வாயில மேகங்கள் எல்லாம் சிவப்பாக இருக்கிறது, செவ்வாயிலே நான்கு சந்திரன்கள் இருக்கிறது, செவ்வாயிலே நதி ஓடுகிறது, செவ்வாயிலே இருக்கின்ற மணல் பரப்பெல்லாம் சிவப்பு சிவப்பாகவே இருக்கிறது என்று இன்றைக்கு சேட்டலைட் வைத்து நாம் அற்புதமான முறையிலே கண்டுபிடித்திருக்கிறோம். ஆனால் சேட்டலைட் இல்லையா, சாதாரண ஒரு பூத கண்ணாடி கூட இல்லாத நேரத்திலே, உருவாகாத நேரத்திலே வெறும் கண்ணால் பார்த்து பாஸ்கரா என்ற ஒரு மகரிஷி மிக அற்புதமாக செவ்வாய் என்ன நிறம், செவ்வாயில் இருக்கின்ற மேகங்கள் என்ன நிறம், செவ்வாயில் ஓடுகின்ற நதி எப்படி நதி, அது எங்கே உறைந்திருக்கிறது, அங்கே உயிரினம் இருக்கிறதா இல்லையா என்பதை அற்புதமாக எழுதி வைத்திருக்கிறார் பாஸ்கரா. ஆரியப்பட்டரும் எழுதி வைத்திருக்கிறார். செவ்வாயை பற்றி மட்டுமல்ல, இந்த பூமி வெள்ளக்காரன் தான் இதை உருண்டை அப்படின்னு கண்டுபிடிச்சான்ட்டு நம்ம குழந்தைங்க எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பூமி உருண்டைன்னு கண்டுபிடிச்சது யாரு? யாரோ கலிலேயோ யாரையோ. நம்ம ஊர் ஆளை விட்டா பூகோளம் தான் ஒரே வார்த்தை. பூமி உருண்டைன்னு சொன்னதுக்கு கோளம், கோளம்னா என்ன? உருண்டை. அப்ப பூமி உருண்டை என்கிற விஷயம் இந்தியாவில இருக்கிறவனுக்கு இயற்கையாகவே தெரியும். அதை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு இங்க யாருமே இல்லை. இவனே உணர்ந்துகிட்டா. அந்த காலத்துல இருந்தவன் ஒவ்வொருவரும் தன்னை மட்டுமல்ல தன் சுற்றுப்புறத்தையும் உணர்ந்தவனாக அறிந்தவனாக வாழ்ந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அறிவுக்கு சொந்தக்காரர்கள் நமது முன்னோர்கள். அவர்களுடைய வாரிசுகள் இன்று நாம் எப்படி கிடக்கிறோம்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. நமக்கு நம்ம நாட்டை பற்றி, நமது மதத்தை பற்றி, நமது இனத்தை பற்றி, நமது சமுதாயத்தை பற்றி, நமது மொழியை பற்றி அக்கறை கொஞ்சமாவது இருக்குதா?